Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். சீனா போரின் போது இந்திரா காந்தி மட்டுமல்ல, எனது பாட்டியும் நகை கொடுத்து உதவி இருக்காங்க என்று தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களோட இந்த கருத்தை மக்கள் எப்படி பார்க்கறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இப்போ annamalaiங்கிற ஒருத்தர் bjp சார்ந்தவராக அவர் என்ன வேலை பார்த்தாருன்னு தெரில, எப்படி எந்த ஊர்லேருந்து வந்தாருன்னு தெரில. வாயை திறந்தா ஒரு பொய்யா பேசினுக்கிறான் அவன். அதனால் அவர் என்ன சொன்னாலும் வந்து கேட்குறேன், கேட்டுக்க வேண்டியதுதான்.
அது கதையை சேர்த்து விடும்போது இது ஒரு கதையை விட வேண்டியது தான். யாரும் தெரிஞ்சிருக்காது. பாட்டி அவருக்கே தெரியுமா தெரியாதா தெரியாது. அதில் எதுவும் சேர்த்து சொன்னால் யார் என்ன கேட்க போகிறாங்க?
அது பொய். அவங்க கொடுக்குறது சொல்கிறது உண்மை. ஏன்னா அவருடைய வாரிசு கண்டிப்பாக அது சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்க சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சும்மா எடுத்து விட்றதே, நான் ஒரு பெரிய ஆளாகணும்னு சொல்லி எடுத்து விட்றதே, இதுதான் உண்மை. கண்டிப்பாக அதெல்லாம் பொய், கொடுத்துருக்க முடியாது. இவராக ஒரு யூகத்தில் சொல்லி விடுறாரு, இதுதான் உண்மை. அரசியலில் அவர் பெரிய ஆளாக வரணும், ஒரு அவர் கட்சியை வளர்க்குறதுக்காண்டி அவர் சொல்கிறாரு, இதுதான் உண்மை.
அதுக்கு ப்ரூஃப் அவர் வச்சிருக்கிறாரா? அவர் எதுனா கொடுத்துருக்கிறாரா? அவர் கொடுக்குறது எல்லாமே பொய்யான ஒரு தகவல் தான் மேடம். அவங்க நாட்டுக்காக இந்திரா காந்தியும் சரி ராஜீவ்காந்தியும் வந்து உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. அப்போது annamalai சொல்கிறதுனா அவர் ப்ரூஃப் காட்டட்டும். அவர் எப்போவுமே சொல்லுவார், வெள்ளை அறிக்கை விடு வெள்ளை அறிக்கை விடு, ஒரு மஞ்சள் அறிக்கை விடு சொல்லுங்க முதல்ல, அப்புறம் நம்ம பார்க்கலாம். அது அவர் பாட்டி கொடுத்தாங்களா இல்லை அவங்க அம்மா கொடுத்தாங்களா இல்லை யார் கொடுத்தாங்கன்றது தெரிய வரும். இப்போதைக்கு தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒம்பது தொகுதியிலையும் ராகுல் காந்தியால் தான் வீசி நிற்குது. annamalaiயை ஓட ஓட விரட்டுறது தான் எங்களுடைய கடமையாக இப்போ முதல்ல நிற்கிறோம். ஏன்னா நான் அவ்வளோ வேதனை. இப்போ நான் ஜொமேட்டோ ஓட்டுறேன், ஜொமேட்டோவில் டிடிஎஸ்ன்னு சொல்லி எவ்வளோ பிடிக்கிறாங்கன்றது எனக்கு தான் தெரியும் வேதனை. மாதம் ஐம்பதாயிரரூபா சம்பாதிச்சா அவனுக்கு டேக்ஸ் கட்டுறதுக்கே எனக்கு வழி போகுது. பெட்ரோல் போடுறதுக்கு பெட்ரோல் முடியல என்னால். நூற்றி ரெண்டு ரூபா பெட்ரோல், இப்போ நூறுரூபா. அதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்தது congress ஆட்சியில்? ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து எனக்கு கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு ரூபா பெட்ரோல் இந்த விலை, இப்போ நூற்றி ரெண்டு ரூபாய் இருக்குது. டீசல் விலை, காய்கறி விலை, எல்லா விலையும் ஏற்றி வச்சுட்டு இப்போ எப்படி நீ annamalai நீ நான் வந்து பாட்டி கொடுத்தேன் தாத்தா கொடுத்தான்னு, சரி நீங்கள் ஒரு வெள்ளை அறிக்கை விடுங்க, இப்போ இங்கே பிரச்சாரம் பார்த்தாதுன்னு சொல்லிட்டு இப்போ கர்நாடகாவில் போயிட்டு இருக்கிறாரு. முதல்ல அவர் தமிழனே கிடையாது மேடம்.
ஆ அப்படி ஒன்றும் தெரியலை. அவர் சொல்கிறது எல்லாமே வந்து உண்மையாக இருக்கிற மாதிரி இல்லை. சம்திங் எக்ஸாசரேட் பண்ணி எல்லாமே சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால் அதை எப்படி எடுத்து அதை உண்மைன்னு எடுத்துக்கிறதுக்கு மனசு இல்லை.
annamalai பாட்டி கொடுத்துருப்பாங்க கூட. ஏன்னா annamalaiக்கு தெரிஞ்சிருக்கும், எங்களுக்கு யாருக்கும் தெரியல. இந்திரா காந்தி அம்மையார் கொடுத்தது நாங்கள் பேப்பரில் படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம், உண்மை. ரெண்டாவது, சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் வார் நடக்கும்போது இந்திரா காந்தி பீரியடில் சீனாவை ஓட ஓட விரட்டி ஒரு பெரிய சாதா சகாப்தத்தை முடித்து நம்ம எல்லையிலேருந்து அடுத்த எல்லை அவங்க அவங்க எல்லை வரைக்கும் போயிட்டு இராணுவம் நின்னுது. ஆனால் இன்றைக்கி நிலமை மணிப்பூர்கிட்ட நெருங்கி வந்துட்டாங்க. பிரியங்கா வந்து உண்மையை பேசுகிறாங்க. annamalai பேசுறது வந்து அவங்க பாட்டி தங்க நகை கொடுத்தாங்கன்றது வந்து அவர் ஆதாரத்தை காட்ட சொல்லுங்களேன். எத்தனை பவரும் கொடுத்துருக்காங்க அவங்க அம்மா.
நேற்று எவ்வளோ அவருக்கு சொத்து இருந்தது? நேற்று வரைக்கும் அவர் ஐபிசி ஆகிற வரைக்கும் எனக்கு அஞ்சு ஏக்கர் நிலம் தான் இருக்குது, எங்கள் அப்பாவுக்கு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு தான் சொன்னார் அவர். இப்போ ஏகப்பட்ட சொத்து வந்திருக்கு, அதெல்லாம் எங்கேருந்து வந்தது, எப்படி சம்பாரிச்சார், அது கொஞ்சம் கொடுக்க சொன்னார், கணக்கு காட்டினாருன்னா நல்லாயிருக்கும்.
தகுதியே கிடையாது. அந்த அம்மா யார் தெரியுமா? சுத்தமான வெங்கலம். அது பவுனுன்னு சொல்லக்கூடாது, வெங்கலம் அது. அந்த அம்மா நான் பார்த்துருக்கேன், மைசூரில் நான் பிரச்சாரத்தில் பார்த்துருக்கேன். நான் தங்கம் அந்த அம்மா. ராஜீவ்காந்தி பையன் இவர், raghul gandhi. இவங்க ஆட்சிக்கு வர்றதை பற்றி எங்களுக்கு ஆட்சேபனையே கிடையாது.
அவன் பீலாமா அவன் அப்படிதான் அரசியலில் வந்து முன்னேறல இல்லை. இந்திரா காந்தி யார் தெரியுமா? உயிர் குத்த தாய்மாவா? சத்தியமாக சொல்கிறேன், அவ்வளோ மாதிரி தாய் யாரும் வரமாட்டாம்மா. சாகும்போது ரெண்டு ஹவருக்கு முன்னே மீட்டிங் பேசுகிறாடி, எங்களை சிங்கக்கார அடிக்க போகிறான், எங்களுக்கு தெரியும், நாங்கள் உயிருக்கு பயப்படலடா, மக்களுக்கோசம் போராடி செத்தாவா. எதுக்கு பொற்கோவில் ரேடு விட்டாங்க கட்டாமா? சத்தமாம்மா என் தாய்மாவா இந்திரா காந்தி ஏழைக்கு பாடுபாட்டவன். அவன் யார் தெரியுமா? கர்நாடகாவில் ஐபிஎஸ் அவன். என்ன ஆச்சு தெரியுமா? அவனை பற்றி சொல்லாதம்மா, வெறும் சோறுமா அவன்லாம். காக்கா பிடிச்சிக்கின்னு ஜாலரா ஆச்சுக்கின்னு ஹோட்டலெல்லாம் வாங்கி வச்சுக்கிறான். இப்போ எல்லாம் சீஷா போகுது. இப்போ இல்லை, congress ஆட்சியில். சத்தியமாம்மா ஆண்டவன் பொதுவாக சொல்கிறேன், ரெண்டு ஆடு இல்லைன்னு சொன்னவன் ஒருத்தன் போயிட்டு கேட்குறான், அவனுக்கு எவ்வளோ சொத்துக்குன்னா ரெண்டு ஆடு தாங்குது என்ன, இப்போ எவ்வளோ இது போய் பாருங்க.
அவங்க பாட்டி ஆடு மேய்ச்சாங்க, அவங்க அப்பா ஆடு மேய்ச்சாங்க, அவங்க அம்மா ஆடு மேய்ச்சாங்க, இவரும் ஆடு மேய்க்கிறாரு. அது மூலம் வருமானம் வந்துருக்கும். ஒரு மேடைக்கு ஒரு ஒரு பேச்சு பேசினுக்கிறாரு.
எங்கள் பாட்டி
அவர் பேச்சுலாம் எதுக்கு நம்ம கேட்டுக்கணும்?
இவர் பாட்டி கூட குத்தாரு சொல்லலாம்,
இது ஒரு அவ்வளோதான்.
உங்கள் பாட்டி கொடுத்தா கூட சொல்லலாம்.
ஆமாம்,
ஓகேங்களா?
இந்த ஸ்டேஜில் ஒரு மாதிரி பேசுகிறாரு, அந்த ஸ்டேஜில் ஒரு மாதிரி பேசுகிறாரு.
அதான்
அவர் என்ன பேசுறேன்னு அவருக்கே தெரில, அவங்க தலைவருக்கே தெரில என்ன பேசுகிறேன்னு சொல்லிட்டு.
கோவையில்
அப்புறம் இவரு மட்டும் எப்படி கரெக்டாக பேச போகிறாரு? மோடிக்கே தெரில. இந்த ஸ்டேஜில் ஒரு பேச்சு பேசுகிறார், அந்த ஸ்டேஜில் ஒரு பேச்சு பேசுகிறார். இன்றைக்கி இஸ்லாமியர்களை பற்றி அவ்வளோ தரக்குறைவாக பேசுகிறாரு. ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு பிரதமர் வந்து இப்படி பேசவே கூடாது. நாடு ஃபுல்லாக ஒரு இரநூறு இடத்துல அவர் பேரில் கேஸ் போட்டிருக்காங்க. அப்போ அவரே சரின்னா இவர் அங்கே சரியாக இருக்க போகிறாரு.
இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அது அவர் என்ன சொல்கிறாரு, கோவையில் வெயில்லாம் ரொம்ப மக்கள்லாம் வெயில் வெயில் யாருங்க வர வைக்குது?
இல்லை, ஆடு மேய்க்கிறதுன்னு அவங்களோட தொழில்.
சூரிய ஒளியை அது மக்களை மற்ற மனுஷனை வர வைக்கிறது. அது மாதிரி இது ஒரு பொய். அவர் பொய் சொல்லும் போது இது ஒரு பொய், அவ்வளோதான். இது மட்டுமா சொல்ல நிறைய சொல்லியிருக்காரு பாருங்க, அது சொல்ல முடியாது, நிறைய பொய் வரும். அடுத்த election ரிசல்ட்டில் பார்ப்போம் தெரியும்.
இது அண்ணாமலையோடைய கருத்து. அது அண்ணாமலைக்கு வந்து அவர் வயசு, அவர் அனுபவம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி வந்து அண்ணாமலைக்கு ஒரு பாட்டி மாதிரி தான், இவர் பேரன் மாதிரி தான். அதனால் இது இது ஒரு கருத்தாக நம்ம எடுத்துக்கிட்டு அவரை பெரிய ஆள் ஆக்கிட வேண்டாம். அவர் வந்து ஒரு ஐபிஎஸ், அவர் வந்து பெரிய ஐஏஎஸோ இல்லை பெரிய ஒரு வரலாற்று ஆசிரியரோ இருபதாயிரம் புத்தகம் படித்ததுனால எல்லாருக்கும் பெரிய அறிவு வந்துடும், ஆங்கிலம் படித்ததுனால நான் ரொம்ப அறிவாளி, அதெல்லாம் எதுவும் கிடையாது.
ஆமாம், தகர டப்பாவோடு வந்தாருன்னு சொன்னார், கோயம்புத்தூரில் வந்து இறங்குன்னு சொன்னார், கரெக்டு தான். இல்லை மேடம், இப்போ அவர் சொல்கிறது வார்த்தையை பற்றி தகர டப்பாவோடு வந்தவர் வேட்புமனு தாக்கல் செய்யும்போது அவர் சொத்து மதிப்பை வந்து அவர் வெளியிட்டு இருக்கிறார்ல, அது எப்படி வந்தது அவருக்கு? அவருடைய நண்பர்கள் தான் ஆறு லட்ச ரூபாய் எனக்கு வாடகை கொடுக்குறாங்க, இது கொடுக்குறாங்க, அது செய்கிறாங்க, எனக்கு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி என் ஒய்ஃபுடைய பின்புலத்தில் தான் வந்து சொன்னேன். இப்போ வேட்புமனு தாக்கத்தில் வந்து இவ்வளோ சொத்து இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் தானே அறிவிச்சிருக்கீங்க. அது கூட அஃபிடவிட் ரெண்டு ரெண்டு வாட்டி அவர் தாக்கல் செஞ்சுக்கிறார், அதுலேயே கோல்மால் பண்ணிக்கிறார். பாரதிய ஜனதாவே முற்றிலும் வந்து பொய்யான கட்சி, மதத்துக்கு எதிரான கட்சி. இது இந்துவும் சரி, முஸ்லீமும் சரி, கிறிஸ்டினும் சரி புரிஞ்சிக்கணும். முதல்ல ராஜஸ்தானுக்கு, குஜராத், யூபியில் இருக்கிற மக்கள் மண்டையில் வந்து அது புகுத்தணும். ராமர் கோயில் கை விட்டு போயிடுச்சு, இப்போ சூரிய ஒளி ஏதோ வச்சாங்க, அதுவும் விட்டு போச்சு. இப்போ லாஸ்ட்டாக அவன் மதவரி வச்சுருக்காங்க, அதை வச்சு தான் இப்போ கேம் ஆடினுக்கிறார் பிரதமர். ஆனால் பிரதமர் அவர் வந்து பத்தாண்டு சாதியை சொல்லி ஓட்டு கேட்டார்னா மக்கள் வந்து சந்தோஷப்பட்டு அந்த ஓட்டை போடுவாங்க. ஓட்டு அது கேட்கறதுக்கு வழி இல்லை, துப்பு இல்லை, நாதி இல்லை, திராணி இல்லை அவருக்கு. மதவெறியை வச்சு அவர் தூணலான்னு பார்த்துன்னுக்கிறார். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுதான் உண்மை. என்ன மாதிரி இளைஞர்களுக்கு அதுதான். இப்போ எந்த இளைஞரை கேட்டாலும் அதுதான் சொல்லுவாங்க. இப்போ எனக்கு வேலை இல்லை, ரெண்டு கோடி வேலைன்னா பத்து வருஷத்தில் இருபது கோடி வேலை எங்கே கிடைக்குது வேலை உங்களுக்கு? எந்த இடத்துல போனால் no vacancy, no vacancy, no வேக்கன்சின்னு தான் சொல்கிறாங்க. எல்லாம் அதானி அம்பானி கையில் போய் மாட்டின்னு இருக்குது எல்லாமே. கரெக்டாக தான் சொன்னார் raghul gandhi, பதினாறு லட்சம் கோடி வந்து ஒருத்தர்கிட்ட தான் போய் மாட்டிக்குது. அதே வந்து நாலு விதமாக சொல்லியிருக்கிறாரு, இத்தனை பேருக்கு இப்படி கொடுக்கலாம் அப்படி கொடுக்கலாம்னு சொல்லி இப்போ திருப்பி ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அது வந்து அவர் பொய்யான தகவலை தான் பரவிங்கிறார் மேடம். annamalai வந்து முட்டாளு, முட்டாளியே நம்பர் ஒன் முட்டாளு, பைத்தியக்காரன்.
annamalai பேசுகிறத யாருமே இங்கே யாருமே எடுத்துக்கிறதே கிடையாது. annamalai வந்து ஒரு என்ன சொல் ஜோக்கர் தான் நினைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அவர் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக படித்தாரா ஐபிஎஸ் படித்தாராங்கிறது எல்லாருக்கும் டவுட்டாகவே இருக்குது. அவருடைய பேச்சு, அவருடைய இது ஏதோ பந்தா போக்கில் ஒரு மாநில தலைவராக இருக்கிற அளவுக்கு ஒரு நிதானமோ இல்லை ஒரு பொறுப்போட பேசுகிற மாதிரி தெரியல. ஏதோ பொது ஜனங்க வந்து இப்போ போன போக்கில் ஏதாவது பேசி போகிற மாதிரி பேசுகிறாப்புல. அதாவது அவங்க பிரதமர் எவ்வளோ பொய் பேசுகிறாரோ அதை விட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சேர்த்து பேசுகிறாரு இவர்.
அதான் எதை போகிற போக்கில் ஏதாவது சொல்லிவிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் அவரோட இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸாசரேட் பண்ணி தான் சொல்கிறார். ரியலிஸ்டிக்காக இல்லை. அவரோட சொல்கிறது எந்த பேச்சுமே எடுத்துக்கிட்டாலும் அது வந்து ரியலிஸ்டிக்காக இல்லை, எக்ஸாசரேட் பண்ணி சொல்கிற மாதிரி இருக்கிறதுனால சொல்கிறோம். எதுக்குமே வந்து தகுந்த ஆதாரம் இருந்தால் அவர் சொல்கிறத நம்புகிற மாதிரி இருக்கும். ஆதாரம் இல்லாமல் எதுவுமே எல்லாமே சொல்கிறதுனால அது நம்புகிற மாதிரி இல்லை. அவர் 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 பேசுகிற எல்லாமே அப்படின்னா தான் அதில் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறார். ரியலிஸ்டிக்காக பேசினா அதில் இருக்க முடியாது, அந்த பொசிஷனில் இருக்க முடியாததுனால தன்னுடைய பொசிஷனை பாதுகாக்கிறதுக்காண்டி அவர் என்னென்னமா எதுனாலும் சொல்லி பேசுகிற போய் வர வர வர்றதை சொல்லிக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்கார். யாரும் நம்மளை யார் கேட்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி மனநிலையில் அவர் பேசுகிறார். அவர் பேசுகிறதுமே ரியலிஸ்டிக் கிடையாது.
அது சொல்லக்கூடாது. யாருன்னா இருக்கட்டும், நம்மளே ஏதாவது ஒரு சின்ன இதுனா கூட என்ன கேட்குறோம், இது இருக்குதா, ப்ரூஃப் இருக்கா, அதை கேட்குறோமே.
இல்லாததில் மிகப்படுத்தி பேசிக்கிட்டு ரொம்ப கேவலமாக இருக்குது அவர் பேசுகிறது. இப்போ அதாவது annamalai அவர் பேசுகிறது bjpக்கு வந்து வளர்ச்சி கிடையாது. ஒரு அசிங்கமான ஒரு என்ன சொல்கிறது, பின்னோக்கி போகிறது தான் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் பேசுறது அனைத்துமே bjpக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, பின்னோக்கி போகிறது தான் பேசிக்கிட்டு இருக்காரு. தவிர முன்னோக்கி கொண்டு போகிறதுக்கு இந்த election தெரிஞ்சிடும் என்ன பண்ணியிருக்காருன்றது. அவர் காட்டின பிம்பங்கள், அவருக்கு பணம் கொடுத்து மக்களை வந்து ஏற்றி போனது, கூட்டு போனது எல்லாம் இன்றைக்கி வந்து இப்போ election இந்த election தெரிஞ்சிடும் bjpயோட நிலைமை என்ன. அவங்களுக்கு இது உண்மையிலே அவங்களுக்கு சூடு சொரணை இருந்ததுன்னா இதுக்கப்புறம் தமிழ்நாட்டை நினச்சி கூட பார்க்கக்கூடாது bjp.
அது எப்படி இருக்கும்? அவர் ஒன்றுமே இல்லை, வெறும் ட டப்பா வச்சுருக்கும் போது அப்படி எப்படி நகை இருக்கும்? அது கண்டிப்பாக அது இல்லை, அது இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவராக ஒரு யூகத்தில் அடிச்சு விட்றாரு. நான் இப்போ இருந்துச்சு அந்த காலத்தில், இப்போ தர டப்பா வச்சு அவங்க பாட்டி வச்சுருக்கும் போது அது எப்படி நகை இருந்திருக்கும், அவர் எப்படி கொடுத்துருப்பாரு? இதான் உண்மை.
ஆனால் பிரதமர் வந்து உலகத்தை சுற்றி பார்த்துக்கிற வேலையை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காரு. சீனா எவ்வளோ தூரம் எல்லை தாண்டி வராங்கன்றதை பற்றி அவருக்கு கவலை கிடையாது. நாடு என்ன போகுது, எந்த அளவுக்கு நம்ம நாட்டை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க, என்னடா வந்து சீனா ஒரு பக்கம், இலங்கை பக்கம் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுது, அந்த பக்கம் இமயமலை பக்கம் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுது. எதையுமே கண்டுகொள்ள முடியல. ஏன்னா இவங்களுக்கு திறனே கிடையாது. அதாவது வெளியே தான் சொல்லிப்பார், நாங்கள் வந்து சீனாவை வந்து அடக்கிறோம், சீனாவை வந்து விரட்டிடுவோன்னு. ஒன்றுமே பண்ணலை இது வரைக்கும். ப பகிரங்கமாக பாராளுமன்றத்தில் பேச சொல்லுங்கள் பிரதமரை வந்து பாராளுமன்றத்தில் நின்று, நாங்கள் வந்து சீனாவை வந்து இந்த இடத்த எல்லையில் வந்து நாங்கள் ஒதுக்கி தெத்திருக்கோம், நம்ம இவ்வளோ எல்லை வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது, எவ்வளோ எல்லை அவங்க மீறி வந்திருக்காங்களா இல்லை நம்ம உள்ளே போயிருக்கோமான்றதை பகிரங்கமாக அவர் சொல்லணும்.